கத்துறா கடுப்பு மயிராயிடுச்சு இன்னைக்கு. வெறினா சரியான வெறி. கீழே ஒண்டி இப்போ நின்றுருந்தான் கண்ணாமண்ணு இன்னைக்கு பேசி விட்டுருப்பேன். கைமாறு செய்ய போறேன். ஒன்றும் இல்லை, நாலு மிஸ்கினுக்கு என் தங்கச்சி சாப்பாடு கொடுக்கணுச்சு.
ஓ, அந்த நாலு பேர் நம்மன்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டேன்.
உங்களுக்கு நான் இல்லை மிலிட்ரி ஒன்றா தான் பார்த்தேன். எவ்வளோ சாப்பாடு இருக்கும் வாங்கிட்டு போகணுமா இப்படி?
நீ பாரு.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தால வந்து உங்கள் சருபு welcome. தொழுதுட்டு வந்தாச்சு. பள்ளியாசல்லே தண்ணி எடுத்து வந்தாச்சு. மிலிட்ரி துவா கேட்டுக்கிட்டு உட்காந்துருக்காங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்னைக்கு கரெக்டாக தொழுவ வந்துட்டேன் நண்பா. தொழுவ வந்து எல்லாம் முடிஞ்சிச்சு. அடுத்தது மிலிட்ரி ஒய்ஃபு எங்கள் எல்லாருக்கும் சாப்பாடு ஆக்கியிருக்கு, தரேன்னு சொல்லியிருக்காங்க. தொழுவ போகும்போதே ரிசல்ட் வந்துருச்சு நமக்கு. திடீர்னு அவங்களா சொல்கிறாங்க. சரின்ட்டு அதை வாங்கிட்டு நேராக மச்சான் ரூமுக்கு தான் போய் சாப்பிட போனோம். எனக்கும் மச்சான் தம்பி ஷாஜகானுக்கு எல்லாருக்கும். அம்மா கார் என்னடா இவ்வளோ வேகமாக வரீங்க, மோதி தொலைஞ்சிடாங்கடா, இன்சூரன்ஸு கிளீம் ஆகிடும், ஒரு அறுபதாயிரம் ரியாலேருந்து எண்பதாயிரம் ரியால் கிடைக்கும், கடனை முடிச்சிடலாம். சரியா, அதுக்காண்டி உசுரியா போக்குறது. ஓகே நண்பர்களே, வாங்க முதல்ல போய் ஒரு டீயை குடிக்கணும். தொழுதுட்டு தூங்கி எழுந்திரிச்சா. ஓகே சுக்ரான், காரை நிப்பாட்டிட்டானையா. முதல்ல போய் ஒரு டீயை ஒன்று குடிப்போம். டீயை குடிச்சிட்டா மறு வேலை. தர்கா பள்ளி இங்கே தான் பள்ளியை கிராஸ் ஆகி வந்தாச்சு ரோட்டுக்கு. வேறு என்ன செய்தி? ஆனால் சவி வீடியோ சோசவா கலாம் சத சல்லி கலாஸ் குல்லு கலாஸ் சலியம் இதை சவி யூடியூபரா. அவன் நெட்டு சிம்மு விற்கிறவன், மசிரி எகிப்து நாட்டுக்காரன் சேர்ந்தவன். அவன் சிம்மு அன்லிமிட்டெட் சிம்மு முப்பது ஜிபி இருபது ஜிபி அக்காமாவை கொடுத்து வெளியில் கம்பெனியில் வெளியில் இந்த மாதிரி சின்ன சின்ன கடை வச்சுருப்போம்ல, அதில் விற்கிறவன். எனக்கு ரொம்ப நாள் பழக்கம். அப்பப்போ சிம்மு அப்பப்போ வேலைக்காரிங்க இந்த மாதிரி பொண்ணுங்கள்லாம் இருக்காங்களா, வேலைக்கார பொண்ணுங்க, அவங்களுக்குலாம் வாங்கி கொடுக்குறது இது மாதிரி அதில் பழக்கம் நிறையா. ஓகே, ஒரு டீயை வாங்கிட்டு வந்துடுறேன், வெயிட் பண்ணுங்கள். மிலிட்ரி ஒன்றா தான் பார்த்தேன். எவ்வளோ சாப்பாடு இருக்கும் வாங்கிட்டு போகணுமா இப்படி?
நீ பாரு, பார்த்துட்டு வாங்கிக்கோ. நாலு பேர் இருக்குது, ஒரு வருஷம் பாரு.
இங்கே பிரி பிரி இங்கே பிரி. ஓகே, எங்களுக்கு சாப்பாடு மிலிட்ரி கொடுத்துருக்காப்புல. நாங்கள் போய் மூணு பேர் அங்கே சாப்பிட போகிறோம் இன்ஷா அல்லாஹ். மூ நாலு பேர்.
எத்தனை பேர் இருக்கு? நாலு பேர் தானே? பாரு,
கொஞ்சம் கப்ஸாக வாங்கிட்டு போயிடுறேன். எடு துற
ஃபுல்லாக இருக்கு.
ஃபுல்லாக இருக்கா? நான் மச்சான்ட்ட ஒரு ஃபோன் அடித்து கேட்குறேன். மச்சானுக்கு தான் இதை புத்தி புரியும் கரெக்டாக. சரி ஓகே, எதுக்கு ஒன்று வாங்கிட்டு போயிடுறேன், நீ சொல்லிடாத வீட்டில் தங்கச்சிட்ட.
எதுக்கும் ஒன்று வாங்கிக்க. இல்லை இல்லை வாங்கி
ம் அப்படியே வை, நான் வாங்கிட்டு போகிறேன். ம் எங்களுக்காண்டி சாப்பாடு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றியும் நன்றி கலந்த வணக்கங்களும்.
வாங்கிக்கோ.
ஓகே மச்சான், பாய்.
ஓகேயா பார்த்தா ஓகே.
ஆ போயிட்டு போயிட்டு
எல்லாரும் உன்னை தான் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, ரொம்ப நாளாச்சு உன்னை பார்க்கலன்னு. பார்த்துங்க மிலிட்ரி.
இங்கே தான் பார்த்துருக்கேங்க, நல்லா இருக்குங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். பாருங்க, பசி பசிக்குது.
சரி போய் சாப்பிடு போ. ஓகே ஓகே பாய் பாய். மச்சான் வா மச்சான், உனக்காண்டி அலெக்ஸ்லாம் வாங்க வாங்க வாங்க.
வணக்கம் மச்சான்.
சும்மா தொழுதாச்சா நல்லபடியா?
தொள்ளாயிரத்தி மச்சான். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஏன் அலெக்ஸ் சலாம். என் தங்கச்சி உனக்காண்டி சாப்பாடு கொடுத்து விட்டுச்சு. மிலிட்ரி தங்கச்சி. சரி மிலிட்ரி தங்கச்சி இல்லையா, மிலிட்ரிக்கு பொண்டாட்டியா?
நம்மளுக்கு தாயா தங்கச்சி, என் கண்ணு கலங்கிருச்சியா.
சாரியா. ஆமா ஆமா பார்த்தேன். அந்த ஒன்றும் இல்லை, நாலு மிஸ்கினுக்கு என் தங்கச்சி சாப்பாடு கொடுக்கணுச்சு.
இதுக்கெல்லாம் நான் என்ன கைமாறு செய்ய போறேன்? ஓ, அந்த நாலு பேர் நம்மன்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டேன்.
உங்களுக்கு நான் இல்லை, நான் என் தங்கச்சி குடும்பம்.
அப்ப நாலு பேர் தான் ஆயிரு, நாங்க மூணு பேர் தான் இருக்கோம்.
நீங்களும் இன்னொருத்தன் ஒரு தமிழ்கார பையன் வருவானே, அவன்
நீ யூடியூப் யூடியூப்ல பாப்பாங்கல்ல, நீ சோறு தம்பியில நீனு மிஸ்கின் தான்.
என் தங்கச்சிக்கு குழந்தை பிறக்கணும் துவா செய்யுங்க, அவ்வளோதான்.
இன்ஷால்லா இன்ஷால்லா பிள்ளைக்கு குழந்தை ஒரு ரெட்டை குழந்தையா பிறக்கணும், துவா செய்யறோம்.
சரிங்களா? Okay okay okay. அப்புறம் உனக்கு பத்துமோ பத்தாதானு ஏன் கை காசை போட்டு நீ பசியில பாயில எந்திரிச்சிடக்கூடாது, பத்துமோ அதுட்ட என் தங்கச்சியில குறை சொல்லக்கூடாதுன்னு உனக்கு எக்ஸ்ட்ரா என் தங்கச்சிக்கு தெரியாம பதினஞ்சு ரியாலுக்கு என் சொந்த காசை போட்டு மூணு பாயாசத்தோட எங்க தமிழ் ஹோட்டல் ஒருத்தர் ஹோட்டல் புது ஹோட்டல் இருக்கு, அவங்கள்ட்ட போய் மூணு தால்ச்சா மூணு பிரியாணி, எந்த ஒரு பிரியாணிக்கு எவன் தருவான், அவர் தராரு.
சரி சரி, ஒரு நிமிஷம் நான் இங்க கொஞ்ச நேரம் உட்காந்து அழுதுட்டு வரேன்.
ம் அழுதுட்டு வரியா?
அழுதாதான் என் மனசு ஆறும்.
அதே தான் போ.
அழுதுட்டு வரேன் மச்சான்.
ம் எடு எடு.
ஆ
மூணு தால்ச்சா மூணு பிரியாணி கஞ்சி பீஃப் இவ்வளவு வச்சிருக்காரு.
அதெல்லாம் இருக்கட்டும். திண்டதுக்கு அப்புறம் ஆளுக்கு அஞ்சு ரூபா கொடுங்கன்னு கேட்டேன்னு வச்சுக்க, உன்னை மானாங்கனே கிழிப்பேன்.
ஆ ம் அதெல்லாம் கேட்க மாட்டேன்.
வா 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 ஆமாச்சா ஆமாச்சா ஆமாச்சா.
ம் ம் அதெல்லாம் கா சான்ஸ் இல்லை, கேட்கவே மாட்டேன். ம்
மிலிட்ரி அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம் போ மச்சான் போ மச்சான். என்ன மச்சான் ஒரே கையில் தூக்கிட்ட சாப்பாடை? பிரியாணி இங்கே பாரு, என் தங்கச்சி பாரு, வெங்காயத்தை எவ்வளோ அழகாக செஞ்சு மாதுளம்பழம் போட்டு எல்லாம் போட்டு செஞ்சு கொடுத்துருக்குன்னு. ஆ ஓகே நண்பர், ரூமுக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். போ போ போ. பசியும் பட்னியுமா கிடப்பேன்னு சொல்லிட்டு உசுரை கையில் கொடுத்து கையில் காசு இல்லாமல் ம் நண்பர் சாப்பிடவே இல்லை. சாப்பாடை இங்கே நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். கரெக்டாக மச்சான் ரூமுக்கு வீட்டுக்கிட்ட போகும்போது கஃபியில் ஃபோன் அடித்து கண்ணாமண்ணான்னு கத்துறா. கடுப்பு மயிராயிடுச்சு இன்னைக்கு. வெறினா சரியான வெறி. கீழே ஒண்டி இப்போ நின்றுருந்தான் கண்ணாமண்ணான்னு இன்னைக்கு பேசி விட்ருப்பேன். ஆத்திரம் எனக்கு சரியான ஆத்திரம், தாங்க முடியாத ஆத்திரம் இன்னைக்கு. வண்டி எப்படி நீ என்கிட்ட கேட்காம எடுத்துகிட்டு போவ? என்ன ஆபத்துக்கு எடுத்துகிட்டு போனேன்? வெள்ளிக்கிழமை ரெண்டரை மணி முடிக்க என்ன ஒன்றை எவன் சாப்பிடாம இருக்க சொல்கிறான். நான் என் குடும்பமாக வந்து கீழே நிற்கிறேன் வண்டியில். நீ முன்னாடியே சொல்லணும், உன் வண்டி உனக்கு இருக்குன்னு தான் நான் வெளில எடுத்துகிட்டு போகிறேன். ஆள் இல்லை, வந்த ஆத்திரத்துக்கு இன்னைக்கு இல்லை அவன் கஃபிலு இல்லைன்னு வச்சு என் நேரம் அக்கா மாலாம் தூக்கி மூஞ்சில மயிராச்சின்னு விட்டு எரிஞ்சிருப்பேன் நேரம். சரியான ஆத்திரம். இப்போ வருத்தம் தான் நிற்கிறேன் சாப்பாடை வச்சுட்டு. குடும்பமாக வந்திருக்காங்க, கீழே நிற்கிது எல்லாம் வந்துருச்சு ஆளுங்க சவுண்டு.
சரி, இப்போ நான் அவன் வண்டி தனியாக நான் கஃபியில் பார்த்தேன்னு வச்சுக்கேன், உண்மையில செம கிளி கிழிச்சிருப்பான் அன்னைக்கு விட்டுக்கிட்டு. சரி, என்ன நீ வண்டி வேணும் சொல்லி வானா நான் வந்துட போகிறேன். என்னத்துக்கு வண்டி எடுத்துகிட்டு போனால் ரெண்டரை மணி சாப்பிடல, மயிரை பிடுங்கலை, இது பிடுங்கலை. என்ன நான் வண்டி எனக்குன்னு கொடுத்துருக்க, நான் சாப்பிட வெள்ளிக்கிழமை நைட்டு மூணு மணி நாலு மணி முடிக்கு வேலை பார்க்குறேன், இது பண்ணுறேன், நான் போயிட்டு தான் வருவேன் பொறுமையாக ரிலாக்ஸாக. நீ இத்தனை நாள் கேட்டியா? மூணு வாரம் மிலிட்ரி சாப்பாடு கொடுத்துச்சு, இங்கே தான் சாப்பிட்டேன் ரூமில், வெளியில் வண்டி எடுத்துகிட்டு போகல. இன்றைக்கி நான் மாட்டிக்கிட்டேன் பார்த்தீங்களா இல்லையா? கத்துறானோ பாருங்க, அவனு மயிருக்கு கத்துவானுவோ, அவனு இஷ்டத்துக்கு போ, ஏன் என்கிட்ட கேட்குறேன்னு கேட்பான். அடுத்த வாரம் கேட்டா இந்த வாரம் இப்படி பைத்தியம் மாதிரி கத்துவான், மெண்டல் அரை மெண்டல் போய கடுப்பு மயிராயிடுச்சு. வரட்டும், நான் நேராக போக வச்சு இன்னைக்கு ஏறுறது ஏறுறது தான். இன்னைக்கு கஃபில குட்டிச்சு கண்ணாமண்ணு பேசுறது பேசுறது தான். மயிராச்சி என்ன நடந்தால் நடக்கட்டும். என்ன அவனா அவன் அவன் பைத்தியத்துக்கு கத்துவான், பைத்தியத்துக்கு சிரிப்பான், நம்ம அதெல்லாம் இது பண்ணிக்கிட்டு போக முடியுமா? பாருங்க வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்க, சவுண்டு கேட்குது வண்டி. என்னது எவ்வளோ இருக்கியா? எனக்கு சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டேன்.
பச்சடி, இந்த பச்சடி வேணும்னு சொல்லிச்சு மச்சான்.
பச்சடிலாம் பிரச்சனை இல்லையா எனக்கு? ஏன் அதெல்லாம் எதுவும் வேணாம், சில பீஃப் இருக்கே, நீ எடுத்துக்கியா? அதில் பீஃப் இருக்கியா?
சாப்பிடு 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 சாப்பிடு.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே நண்பா, நான் சாப்பிட்டுட்டு கண்டினியூ பண்ணுறேன், ஓகேங்களா?
கோவப்படாதயா.
ஏ அவன் கத்துறான், ஏன் மூணு வாரம் நான் போயினா, மூணு வாரம் நான் வெளில போனேனா, ஓ நீ சாப்பாடு கொடுத்தா சாப்பிட்டேன், அந்த மாதிரி கத்துறான்.
விடு விடு.
ம் நண்பர்களே, இவ்வளோ நேரம் ஃபோனே எடுக்கலை. மே பொண்ணு எல்லாரும் ஃபோன் அடித்தாங்க, மேடம் அடிக்கவே இல்லை, பொண்ணுங்களாக தான் அடிச்சிச்சோ, நான் எடுக்காமல் இருந்தேன். உடனே கஃபீல் ஃபோன் அடித்து பில்லா பில்லா அதாவது எனக்காண்டி கொஞ்சம் கொண்டு போய் விட்டுட்டு கூட்டிகிட்டு வாயேன் அப்படிங்கிற மாதிரி ஃபோன் அடித்து பேசுகிறேன். நான் எடுக்கலை. அப்புறம் நம்ம ஆளுங்க அன்சாரி எல்லாம் ஃபோனை எடியா எடுத்து பேசியா, ஒரு ரெண்டு நாளைக்கு நான் பேச வேணாம்னு நினச்சேன், ஃபோனை எடுக்க வேணாம்னு நினச்சேன். அவ்வளோ ஆத்திரம் நண்பா இன்னைக்கு. நல்ல வேளை மச்சான் அந்த சாப்பாடை எனக்கே கொடுத்ததுனால சாப்பிட்டதுனால எனக்கு கொஞ்சம் மைண்டு ரிலீஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அமரன் படத்தை போட்டு பார்த்தேன் கொஞ்ச நேரம், எனக்கு மைண்டு ஃப்ரீயாக கொஞ்சம் ரிலீஃப் ஆகி இருந்துச்சு. ஆனால் ஒரு மனசில் ஏதோ ஒரு கவலையும் வருத்தமும் இன்னைக்கு. அவனை நான் அப்படி பேசுனதே இல்லை கஃபியில், அந்த அளவுக்கு நல்ல மனுஷன்தான். இப்போ சாதாரணமாக பேசுகிற மாதிரி பேசி ஒன்றுமே தெரியாத மாதிரி பில்லா பில்லா கூட்டிகிட்டு போய் கொஞ்சம் விட்டுட்டு வாயேன் ஜிம்முக்கு அப்படிங்கிறாரு. சரி சரின்ட்டு நானும் தையப் அப்படின்னு நான் கடுப்பில் தான் சொல்லிட்டு வச்சேன். அந்த டயத்தில் கத்துனா நான் மூணு வாரமாக எடுத்துகிட்டு போகல வண்டியை. இப்போலாம் பேசும்போது மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு நண்பா. இன்னைக்கு ரொம்ப பேசிட்டேனா கஃபில. நாளைக்கே நான் நல்லவன் தான் சொல்லுவேன், அந்த ஆளை தப்பு சொல்ல போகிறது இல்லை. நான் அந்த டைம் நீ எப்படி கோவம் போறியோ அதே மாதிரி எனக்கும் அதே டைம் கோவம் வருது. அன்னைக்கு சீட்டை நான் கார் சீட்டை உடச்சிட்டேன் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே. நான் ஓயணும்லாம் உடைக்கல, வண்டியை கூட்ட சொல்லும் போது அந்த சீட்டை இப்படி ஃப்ரண்டில் இப்படி அந்த ஷோல்டர் கிட்ட ஒரு இது இருக்கும், அதை க தள்ளினா தான் அந்த சீட்டு முன்னாடி பின்னாடி நவரும் அந்த பென்ஸ் வண்டியில். அது கையோடு வந்துருச்சு அந்த பிளாஸ்டிக்கு. அந்த கற்று கத்துனாரு எல்லாரும் முன்னாடி வச்சு. நான் அமைதியாகவே போயிட்டேன். ஏன்னா என் நம்ம மேலே ஒரு தப்பு இருக்குன்னுச்சு. நான் மூணு வாரம் போகல, நீ வண்டி தேவைன்னா முன்னாடியே சொல்லுவ எப்போதும், நீ பாட்டுக்கு நீ மறந்து விட்டு இறங்கி கத்துனீனா சரி ஜலீல் சீக்கிரம் வா, எனக்கு வண்டி வேணும் அப்படி சொல்லியிருந்தாலும் நான் வந்திருப்பேன் சந்தோஷமா. எதுக்கு அந்த மாதிரி கத்தணும் இது பண்ணணும்னு தான் ஆத்திரம் நண்பா. என் மனசு இன்னும் ஃப்ரீயாகவே ஆகலை, ஒரு மாதிரி தான் இருக்குது. ஆனால் நார்மல் ஆகிடுவேன். ரொம்ப பேசிட்டேன் கஃபில வேற, நீங்களும் எதுவும் நினச்சிக்கோனா மன்னிச்சிருங்க சரிங்களா. நான் இப்போ போய் அந்த பொண்ணை ஜிம்முக்கு விட போகிறேன், கிளம்புறேன். என்னையா
இல்லையா, விடு விடுயா, இதெல்லாம் வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்கும், கோவப்பட்டுட்டு இருக்காத. இப்போ நம்ம பேசியிருக்கோம்ல, அப்படியே ரிலாக்ஸ் ஆயிரு.
இல்லை இன்னைக்கு ச அன்னைக்கு அன்னைக்கு ச வண்டியெல்லாம் சீட்டை உடச்சேன்னு கத்துனான்ல, அன்னைக்கு பசி இல்லை ஒன்றும் இல்லை, நம்ம எதுவுமே சொல்லலை கபில்.
நம்ம
இன்னைக்கு சாப்பாடு டைம், நண்பர்களோட போய் சாப்பிட போகிறோம், பிரியாணி கொடுத்துருக்க, கோழி பொரிச்சு கொடுத்துருக்க, எல்லாத்தையும் சாப்பிட போகிற டயத்தில் நீ கூப்பிட்டு சரி வாடானா வந்திருப்பேன்.
என்ன பண்ணுறது,
உண்மையிலே சொல்கிறேன், இன்னைக்கு கடன் பிரச்சனை இருந்ததுனால மட்டும்தான்.
அவங்க அந்த டைம் கடை இருக்குது, நம்ம கடை இருக்குது, என்ன பண்ணுறது? அஜ்னபி அஜ்னபியாக வந்திருக்கோம், நம்ம வேலை பார்த்துக்கிட்டு போக வேண்டியதுதான்.
ம்
கோவப்பட்டு என்ன பண்ணுறது, பிரயோஜனம் இல்லை.
ம் நான் இப்போ ரிலாக்ஸ் ஆகிட்டேன். இப்போ தான் ஃபோனே எடுக்கல, இவ்வளோ நேரம் எல்லாம் ஃபோன் அடிச்சு, அவரே ஃபோன் அடிச்சு பில்லா பில்லா ஒத்தி ச இது ஜிம்முக்கு போய் விட்டுட்டு வா பிள்ளைய அப்படின்னு அவராகவே அடித்ததுனால இப்போ திரும்பி போகிறேன்.
ம் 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 நான் மச மஸ்ஜிதுக்கு வந்தார், பேசினேன்.
ஆ
ஆ பேசினேன். ஆமாம் அப்படின்னு தலையாட்டிட்டு தான் வந்தேன். அவ்வளோ ஆ
அது சரி. ஆ சரி சரி ஓகே சரி போகிறேன், வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறேன்.
சரி, ம் போய் போய் பார்.
ஓகே அதான் அதான் ஒரே மாதிரி இருந்துச்சு. ஓகே பார்ப்போம். பேசியிருக்காங்க, காட்ட முடியல, எல்லாம் டேராக இருந்தால் ஓகே தான். பார்த்தீங்களா இல்லையா, எல்லாம் அவ்வளோ. இந்த காஃபி இருபத்தி நாலு ரூபா இருபத்தஞ்சி ரூபாய்க்கு நேற்று வாங்கிட்டு வந்து கொடுத்தேனா, நேற்றா முந்தா நேத்தா. இப்போ திருப்பி இங்கே வாங்க வந்திருக்காங்க. இதில் ஒரு பூ வண்டியில் வச்சு விற்கிறானுவோ, அதில் கடைக்குள்ளேயே சும்மா இந்த பாருங்களேன், கொஞ்சம் ஃப்ரெண்டு போய் காட்டுறேன். ஒரு நம்ம ஐஸ்கிரீம் வண்டி சென்னையிலலாம் ரோட்டில் வட்டிட்டு ஓட்டிட்டு போவோம்ல, அந்த மாதிரி வண்டி உள்ற வச்சு அதில் பூ விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை அப்படியே இது பண்ணுறாங்க பாருங்களேன். உங்களுக்கு காட்டுறேன் அந்த பாருங்களேன். ஐயோ பொண்ணு மூஞ்சி வருதுடா, வேணாம் ரிஸ்க் ஆகிடும். ஓகே நண்பர்களே, நான் காமிச்சிட்டேன் லைட்டாக, போதும்னு நினைக்கிறேன். இப்போ தான் நண்பா வீட்டுக்கு வந்தேன். ஏதோ மாதிரி இருக்கு. இவ்வளோ நேரம் வெயிட்டிங்கு. பொண்ணை கூட்டிகிட்டு நடு பொண்ணை கூட்டிகிட்டு போயிட்டு காசு இல்லை, பத்து ரூபா காசு கொடுன்னேன். அந்த பிள்ளைய தந்துச்சு. தந்தவொடனே அந்த பிள்ளைய கூடயே போயிட்டு டீ ஒன்று குடிச்சிட்டு இப்போ தான் இறக்கி விட்டு வரேன் நண்பா. ஏதோ மாதிரி இருக்குது. ஓகே, அடுத்து எதுவும் டியூட்டி வருதான்னு பார்ப்போம். மேடம் என்ன பேசணும், மேடத்திட்ட பேசணும் தான் இருக்கிறேன். மேடம் பேசின பிறகு அவங்க எப்படி பொறுமைசாலி, இதுக்கப்புறம் அவங்க எப்படி மாறுவாங்கன்னு தெரியாது. அவங்கள்ட்ட டேரெக்டாக பேசணும். மாப்பிள்ளை அப்பப்போ கத்துறது, ஏன்னா என் மேடத்தையும் திட்டுவார், என்னையும் திட்டுவார். ஒரு நாள் தோப்பு மறந்துட்டோம், அதுக்கும் திட்டியிருக்காரு. ரெண்டு பேருமே நாங்கள் சைலண்டாக நின்றுருக்கோம். அது மாதிரிலாம் வாங்கியிருக்கோம். அப்போலாம் ஒன்றும் தெரில. இன்றைக்கி பசியில் உள்ள திட்டுறதுனால நமக்கு தலை மண்டைக்கு ஏறிடுச்சா என்னன்னு தெரில நண்பா. சரி, இப்போ பொண்ணை இறக்கி விட்டேன். அந்த பொண்ணோடய வண்டியில் போய் வண்டி தனியாக எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு அந்த பொண்ணோடய போய் டீயை வாங்கிட்டு நில்லு டீயை வாங்கிட்டு வரேன்னேன். பத்து ரூபா காசு கொடுன்னேன், கொடுத்துச்சு. அஞ்சு ரூபா கேட்டேன், பத்து ரூபாயா தந்துருச்சு. ஓகேன்னு வந்தாச்சு நண்பா. இப்போ இருக்கேன். அடுத்து ஏதாவது டியூட்டி வருதா என்னென்னு பார்த்துட்டு நான் உங்களை கண்டினியூ பண்ணுறேன். சூப்பர் மார்க்கெட்டில் போய் இவ்வளோ ஜாமான் வாங்கிட்டு வரேன். மேடத்தோடு தான் போய் வாங்கிட்டு வரேன் நண்பா. ஓ, ஒத்த கையில் மேலே தூக்கினா கையே வலிக்குது. அவங்க ஃபஸ்ட்டு லிஃப்ட்டில் போயிட்டாங்க. அடுத்து நான் வெயிட்டிங்கு வருது லிஃப்ட்டு. மேலே கொடுத்துட்டு வந்து கதைகளை சொல்கிறேன். மேடத்திட்ட பேசிட்டேன், அவங்க சொல்கிறாங்க. அதான் அதனால் கொஞ்சம் அமைதி காத்து போக வேண்டியதுதான். பேசியாச்சு மேடத்திட்ட நண்பா. ஒன்றும் இல்லை, என்ன மா கஃபில் இப்படி கத்துறாரு அப்படி இப்படின்னு கேட்டேன். ஒன்று கொஞ்சம் வண்டிலாம் பிரச்சனை, மூணு நாளாக உன் வண்டி தானே நாலு நாளாக எடுத்துகிட்டு போகிறாரு. அவர் திடீர்னு சொல்லாமல் திடீர்னு இறங்கிட்டார். அவருக்கும் பிரச்சனைகள் இருக்குது, கோவப்பட்டார். நானும் சொல்லிட்டேன் அப்படி இப்படின்னு மேடம் சொன்னாங்க. அதை வச்சு இப்போ ஓடிக்கிட்டு இருக்கேன் நண்பா. எதுவும் பிரச்சனை இல்லாமல் இருங்க சொல்கிறேன். பிரச்சனையில் அவர் இருக்கார், அதனால் நான் சொல்லிக்கிறேன், ஒன்றும் பயப்படாத. ஆனால் நான் இவ்வளோ நாள் எத்தனையோ வாட்டி திட்டிருக்காங்க, நான் இந்த மாதிரி கோவப்பட்டதில்லை. எனக்கே கோவம் வந்துருச்சு இந்த வாட்டி, நான் சரியான கோவப்பட்டேன் ஆயிருப்பேன் அப்படி இப்படின்னு நான் சொன்னேன். கஃபீல பார்த்துருந்தா நான் சண்டை வளர்த்துருப்பேன் அப்படின்னு. கலாஸ் மன்னிச்சிரு மன்னிச்சிரு அப்படின்னாங்க. நான் சொல்லிக்கிறேன், சாப்பாடுக்கு டெய்லி வெளியில் போகல. உன் பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்க ஸ்கூலு காலேஜு அப்புறம் எல்லா வேலையும் வருது. நான் அதனால் முன்னாடி நான் மூ முந்நூறுரூவாக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிடுவேன். ரவுதாக்கு போய் சாப்பிடுவேன், முடிச்சிடுவேன். இப்போது டெய்லி கடையில் தான் சாப்பிட்றேன், காசு போகுது. ஒரு மாதத்துக்கு நெட்டு இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு போடுறேன். முன்னாடி நான் நூற்றி முப்பது ரூபா அஞ்சு சிம்மு வச்சுருந்தேன், நூற்றி முப்பது ரூபாய்க்கு போடுறேன். இதெல்லாம் இதெல்லாம் எனக்கு தேவையா மேடம்? நான் ஏன் என் ஃபேமிலி மாதிரி பார்த்து நான் வேலை பார்க்குறேன் அப்படி இப்படின்னு சத்தம் போட்டேன். நான் கலாஸ் நான் சொல்கிறேன் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு போயிட்டாங்க நண்பா. அவ்வளோதான். இதுக்கப்புறம் நாளைக்கு அவங்க என்ன மனசில் வச்சு என்ன பேசுனாங்கன்னு நாளைக்கு தான் தெரியும், பேசிட்டு என்னன்னு. ஓகேங்களா? இதுக்கப்புறம் டியூட்டி வருமா என்னன்னு தெரில, வெயிட் பண்ணுங்கள், கண்டினியூ பண்ணுறேன். நான் வெளில எதுவும் போகிறேன்னா என்னென்னு பார்த்துட்டு சொல்கிறேன். ஓகே. பிரியாணி சாப்பிட்டதே எப்படி சாப்பிட்டேன்னு தெரில. இல்லை, அதோட முக்கியமான விஷயம் என்னென்னா, நேற்று வியாழக்கிழமை நேற்று வியாழக்கிழமை சாப்பாடு வாங்கி வச்சுட்டு எல்லா ஆணமும் வீணாக போயிடுச்சு. மிச்ச சாப்பாடையும் இந்த சோறு ஒண்டி இருக்குது நண்பா. எப்போ உள்ளது? வியாழக்கிழமை மதியானம் சாப்பிட்டது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை மதியானம் பிரியாணியை சாப்பிட்டுட்டு மிச்சம் இதில் இருக்குது மசாலா கிரேவியாக. இந்த சோறு பார்த்தேன், நான் மறந்துட்டு கீசை பார்த்தேன்னா சோறு நல்லா இருந்துச்சு, தனித்தனியான சோறாக எல்லாம் நல்லா இருக்குது. ஓகேங்களா? இப்போ இந்த சோத்தையும் இந்த பிரியாணி சோத்தையும் மிக்ஸ் அடித்து இன்றைக்கி நைட்டு இதை முடிச்சிடலான் இருக்கேன் நண்பா. இதில் கறியை அவங்க இன்றைக்கி நம்ம பாய் கொஞ்சம் நிறையவே வச்சு கொடுத்தாரு, எல்லாரும் சாப்பிட போகிறோன்ட்டு. லாஸ்ட்டில் எல்லாருக்கும் அந்த சாப்பாடு அவங்க அவங்களுக்கு நசீபு இல்லாமல் போயிடுச்சு. ஓகேங்களா?
அதனால் இந்த பிரியாணியில் நம்ம வெறும் சோத்தையும் போட்டு இதையும் போட்டு மிக்ஸ் அடித்து சாப்பிட்லான்னு இருக்கேன். கறி வேறு நிறைய இருக்குது இதில் கிடக்குது. அதோடு சேர்த்து இதையும் வச்சு ஒன்றா மேட்ச் பண்ணிடலாம். சோறு நல்லா இருக்குது. ஏன் தெரியுமா நல்லா இருக்குது? இவ்வளோ நேரம் ஏசி ஓடாமல், சாரி ஏசி ஓடியே இருந்துச்சு. காலையில் நான் ஃபுல்லாக படுத்து காலைல தான் எந்திரிச்சேன்னா அது அதுக்கப்புறம் மதியானத்தில் ஏசி ஓடினது எல்லாம் சேர்த்து கூலிங்காகவே இந்த சோறு வீணாக போகாமல் இருக்குது. இப்போ இதை ரெண்டையும் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்லான்னு இருக்கேன் நண்பா. இப்போ ஒரு நாலு ரியாலுக்கு மேலே அஞ்சு ரியாலுக்கு மேலே மிச்சம் பண்ணியாச்சு. ஓகேயா? நான் இதை வச்சு இன்றைக்கி சாப்பிட்ருவேன். என்ன பண்ண சொல்கிறீங்க? இதை வச்சு சாப்பிட்டு தானே ஆகணும். சாப்பிட்லான் இருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, இதுக்கப்புறம் டியூட்டி என்ன வருமா என்னன்னு தெரில நண்பா. ஓகேங்களா? நான் இந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு நல்லா தான் இருக்குது, நல்லா இருக்குது. பார்த்தேன், கையில் சாப்பாடை தனித்தனியாக எடுத்தேன், நல்லா இருக்குது பருக்க, ம மணமாகவும் இருக்குது. அதனால் அதையே சாப்பிட்டு முடிச்சிருவேன். நான் அதுக்கு தான் கொஞ்சம் சீக்கிரமாக சாப்பிட்றேன். பத்தரை மணி தான் ஆகுது, சாப்பிட்டு முடிச்சிடுறேன். ஏன்னா நாளையிலேருந்து ஸ்கூலுக்கு போகிறாங்க, நைட்டு பன்னெண்டு ஒரு மணிக்கெலாம் டியூட்டி வர சான்சஸ் இல்லை. நாளையோடு இழுத்து மூடிடுவாங்க, பன்னெண்டு பதினொன்றரை மணிக்கெலாம் முடிச்சிருவாங்க. எப்போயாவது அத்தி புத்த மாதிரி வரும், டெய்லி இருக்காது, புரிஞ்சிங்களா? அதனால் கன்ஃபார்மாக நாளை அன்னை நாளையிலேருந்து முடிஞ்சு நம்மளுக்கும் காலைல எழுந்திரிக்கணும், வேலையை பார்க்கணும், அந்த மாதிரி வந்துட்டோம் நண்பா. சரி, ஓகே, நாளைக்கு உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன் வேறு வீடியோவில். நாளைக்கு என்ன குழப்பங்கள் என்ன ஏதுன்னு வெயிட்டிங்கில் இருங்க. நாளைக்குள்ள தகவல் எல்லாம் சொல்கிறேன். நம்ம இன்றைக்கி கோவப்பட்டது எல்லாம் பேசியிருக்கிறது எல்லாத்தையும் வச்சு நாளைக்கு என்ன செய்தி வருதுன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் நான் குவைத்துக்கு சவுதிக்கு வந்த கதையை என்னோடய ஸ்டோரியை தனியாக போடலான் இருக்கேன். அதை பற்றி உங்கள் கருத்தை சொல்லுங்கள். தனியாக அதுக்கு வீடியோ போடலாமா என்னன்ட்டு. நான் வந்த க பட்ட கஷ்டம்லாம் அதில் இருக்கும், அது மாதிரி நான் சொல்லலான் இருக்கேன். அதுக்குள்ளது என்ன வேணுமா வேணாமான்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள் நண்பா. ஓகே, நாளைக்கு நான் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். அது முடியும். பாய், சி யூ. ஒரு மாதிரி தான் இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். Okay, bye.